கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, தவக்காலம் மூன்றாவது வாரத்திற்குள் செல்ல நமக்கு உதவி செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, நம்மோடு எப்பொழுதும் துணை வருகின்ற அன்னை வேளாங்கண்ணி தாய்க்கும் நன்றி சொல்லி, இந்த வாரம் முழுவதும் இந்த வார்த்தைகள் நமக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த மறையுரையை உங்களுக்கு ஆற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புது வாழ்வு, மனமாற்றம், பற்றுறுதி என்று ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறேன். அது எப்படி எவ்வாறு இந்த வார்த்தைகளில் உள்ளது என்பதை பார்ப்போம். நற்செய்தியை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, நற்செய்தியின் பின்னணி. இரண்டாவது, நற்செய்தி தரும் பாடம் அல்லது பாடங்கள். நாமும் வாழ முடியும் என்ற உறுதி. நற்செய்தியின் பின்னணி முதல் பகுதி. இயேசுவின் எருசலேம் பயணம் நோக்கிய அந்த வழித்தடத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஏராளமான விழுமியங்களையும் பாடங்களையும் இறையரசையும் பற்றி சொன்ன செய்திகளில் ஒன்று இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி. சீடர்களுக்கு சொல்வதை போன்று லூக்கா நமக்கும் இதை ஒரு பாடமாக சொல்லித் தருகிறார். இரண்டாவது, நற்செய்தி தரும் பாடங்கள். வசனம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை ஒரு இரண்டு வரலாற்று நிகழ்ச்சிகளை லூக்கா சொல்லுகிறார். பிலாத்து கலிலேயர்களை கொன்று பழி இரத்தத்தில் ஒன்று சேர்த்தான் என்றும், சிலோவாமில் கோபுரம் விழுந்து பதினெட்டு பேர் இறந்து போனார்கள், அகால மரணம் அடைந்தார்கள் என்றும் இரண்டு வரலாற்று உண்மைகளை சொல்லி அதிலிருந்து ஒரு அருமையான பாடத்தை நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். என்ன பாடம்? இந்த நிகழ்வுகள் மூலம் மூலம் இயேசு பெரும் குற்றவாளிகள் அல்லது பாவிகள் என்பதால் ஒரு சிலர் அநியாயமாக தண்டிக்கப்படுகிறார்கள் என்பது உண்மை அல்ல. இது ஒரு யதார்த்தம். இந்த ஒப்புமை தவறு. சுனாமி வந்த பொழுது பலர் அப்படித்தான் சொன்னார்கள், தவறாக பேசினார்கள். செத்தவங்கெல்லாம் பாவி, தப்பிச்சுக்கிட்டவங்கெல்லாம் நல்லவங்க. தவறு, ஒரு யதார்த்தம். ஆகவே இந்த யதார்த்தத்தை மனதில் நாம் எப்பொழுதும் பதிய வைக்க வேண்டும். துன்பப்படுகிறவர்கள், வேதனைப்படுகிறவர்கள், உடல்நலக் குறைவோடு இருப்பவர்களெல்லாம் பாவிகள், ஆண்டவர் கைவிட்டு விட்டார் என்று அந்த தவறான எண்ணத்தை போக்கிவிட்டு எப்படி வாழ்ந்தால் நலமாக இருக்கும், எங்கே தவறு நடைபெறுகிறது என்பதைத்தான் இரண்டாவது பகுதியிலே சொல்லுகிறார். இரண்டாவது பகுதி அதிலேயே ஆறிலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனங்களிலே மிக அழகாக சொல்லுகிறார். அத்திமர ஓமையை மையப்படுத்தி இதை சொல்லுகிறார். அதாவது புது வாழ்வு வேண்டும். அந்த புது வாழ்விற்கு இரண்டு தேவை. ஒன்று மனமாற்றம், இரண்டு மனமாற்றத்தில் பற்றுறுதி. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில சிக்கலாக அமைவது. அதைத்தான் உங்களுக்கு விளக்கம் செய்ய ஆசைப்படுகிறேன். அத்திமர ஓமையிலே அந்த தோட்டக்காரன் இவ்வாறு பேசுவதாக நாம் பார்க்கிறோம். அது இயேசுவாக கூட உருவகப்படுத்தலாம், தன் தந்தையிடம் பேசுவதாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஐயாம், இந்த ஆண்டும் இதை விட்டுவிடும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு இது இனி இது கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடலாம் என்று அவன் ஒரு வாழ்க்கை சூத்திரத்தை சொல்லுகிறான். இதையே சற்று விரிவாக, இறைவன் புது வாழ்விற்கான வழிகள், வாய்ப்புகளை நிறைய தருகிறார். அதாவது கனி தர வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த கனி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இல்லை என்றால் அது அழிக்கப்படும் என்றும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறார். அதாவது மனம் மாற வேண்டும், அதிலே தொடர்ந்து பற்றுறுதியுடன் இருக்க வேண்டும். ஒரு நாளோ ஒரு மாதமோ ஒரு வருடமோ ஒரு குறுகிய காலத்திற்கோ மனம் மாறினால் அது சரியல்ல. அல்லது நிபந்தனைகளோடு மன வருத்தத்தோடு வேண்டா வெறுப்போடு மனம் மாறுவதும் இறைவனது திட்டத்தில் இல்லை. நிரந்தரமாக என்ன ஆனாலும் நான் மனம் மாறியிருக்கிறேன் என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையில் காட்ட வேண்டும். மனம் மாறிவிட்டீர்கள் என்பதை உங்கள் செயல்களில் காட்டுங்கள். மனமாற்றம், பற்றுறுதி இவை இரண்டும் தேவை என்பதை இந்த பாடம் நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு இதைத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் பாடங்களாக சொல்லித் தந்தார். இரண்டு மூன்று வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். ஆண்டவர் விரும்பியது மனமாற்றம். அந்த மனமாற்றம் நீடியதாக, நிலைத்திருக்கக்கூடியதாக, நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒன்றிரண்டை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எளிதாக புரிந்து கொள்ளலாம். எளிதாக உள்வாங்கி இந்த ஆலயத்தை விட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது மகிழ்வோடும் மனநிறைவோடும் செல்ல வேண்டும் என்பதற்காக இதை உங்கள் முன் வைக்கிறேன்.
யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு பகுதி. விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிபட்டதாக ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் அவளை கொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு ஒன்று சொன்னார். இறுதியிலே எல்லோரும் போய்விட்டார்கள். அந்த பெண் மட்டும்தான் அங்கே இருந்தாள். என்ன நடந்தது என்று பாருங்கள். இயேசு அந்த பெண்ணிடம் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம், பிடிப்பட்ட விபச்சாரத்தில் பிடிப்பட்ட அந்த பெண்ணிடம், யாரும் உனக்கு தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கிறார். அந்த பெண் இல்லை என்று சொல்ல, இயேசு நானும் தீர்ப்பிடேன், நீர் போகலாம் என்று அவளுக்கு மனமாற்றத்தையும் பற்றுறுதியையும் இனி பாவம் செய்யாதே என்ற இரண்டையும் ஒன்றிணைத்துத்தான் சொல்லுகிறார். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போட்டுவான்னு சொல்லலை. போய்விடு என்று சொல்வது, போங்கள் என்று சொன்னது மனம் மாறி போங்கள், இனி பாவம் செய்யாதே என்பது நீ தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான். அதே போன்றுதான் லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே ஊதாரி மைந்தனுடைய அந்த ஓமையின் கடைசி பகுதியிலே ஒரு அருமையான வாக்கியத்தை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு பரிச்சயமானவை, நான் ஒன்றும் புதிதாக சொல்லவில்லை. எல்லாம் உள்வாங்க முடியும், ஆனால் செயல்படுத்தத்தான் நம்மால் முடிவதில்லை. செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுதுதான் போட்டி, பொறாமை, வைராக்கியம், ஏன் எதற்கு என்ற வீணான சண்டை சச்சரவுகளால் பிரிந்து போகிறோம், உடைந்து போகிறோம். இங்கே அப்படித்தான் நடந்த ஒரு நிகழ்வை பார்த்து இறைவன் எப்படி ஒன்றுபடுத்துகிறார் என்று பாருங்கள். தன்னுடைய மூத்த மகனிடம் தந்தை இவ்வாறு பேசுகிறார். இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாட வேண் கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். மனமாற்றம், அவன் மாறிவிட்டான், புதியவனாக வந்திருக்கிறான் என்று சொல்லி அடுத்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான். ஆகவே இனி அவன் பற்றுறுதியோடு வாழுவான். இனி அவன் என் சொத்தை பிரித்து கொடு என்று கேட்க மாட்டான். உன்னையும் என்னையும் மதிக்காமல் இவன் எனக்கு தேவையானது சொத்துத்தான், பணம்தான் என்று ஓடிவிட மாட்டான். காணாமல் போயிருந்தவன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறான். இனி அவன் பற்றுறுதியோடு வாழுவான் என்று நீங்கள் நம்ப வேண்டும், நான் நம்ப வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இது கனி தரும் என்று அந்த தோட்டக்காரர் நம்பினார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் அதற்குத்தான் படைத்து நம்மிடம் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நாம் எல்லோரும் அழுது கொண்டிருக்க வேண்டும், வேதனையில் இருக்க வேண்டும், துன்பத்தில் வாட வேண்டும் என்பது ஆண்டவரது விருப்பம் அல்ல. மனம் மாறி அந்த மனமாற்றத்திலே பற்றுறுதியோடு தொடர்ந்து விடாப்பிடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
நிபந்தனைகளின்றி மனம் மாறி நிபந்தனையின்றி அந்த பற்றுறுதியோடு வாழ வேண்டும். அதற்கான ஆற்றலை நான் தருகிறேன், எதிர்பார்க்கிறேன், உங்களை நம்புகிறேன், I trust you என்று ஒவ்வொரு நாளும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பார்த்து, அது இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனியறமாக இருக்கட்டும், எந்த அறமாக இருந்தாலும் அந்த அறத்திலே அவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீங்கள் மனம் மாறி பற்றுறுதியோடு மாறியதற்கான வாழ்க்கையை நடத்துங்கள். I am with you, I trust you என்று அருமையாக ஆண்டவர் நமக்கு இந்த பாடத்தை சொல்லித் தருகிறார். மூன்றாவதாக லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அறுபது அறுபத்தி ஒன்றிலே மிகவும் பரிச்சயமான ஒன்று. புதிதானதை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. கேட்டு கேட்டு ஒரு சில நேரங்களிலே நமக்கு சலித்து போன ஒன்றைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சலித்து போக வேண்டும் என்பதற்கல்ல, சலித்து அதில் என்ன கருத்து இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். பேதுரு மறுதளித்த நிகழ்வு. சேவல் கூவிற்று. ஆண்டவர் திரும்பி பேதுருவை கூர்ந்து நோக்கினார். பேசல, அவரை கூர்ந்து நோக்கினார். ஈட்டியை போல பாய்ந்தது அவரது பார்வை. நான் உன்னை நம்பினேன், உன்னிடம் நிறைய எதிர்பார்த்தேன், எனக்காக நீ எல்லாம் செய்வாய் என்று உன் மீது நான் என் அசைக்க முடியாத பாறை என்று சொன்னேன். ஆனால் சரிந்து விட்டாயே, உன்னை நம்பினேன் என்ற அந்த வார்த்தைகள் ஈட்டியைப் போல கூர்ந்து நோக்கினார். தான் அந்த வார்த்தை, ஈட்டியைப் போல அவர் நெஞ்சிலே சொருகியது. மனம் மாறினார். பேதுரு வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். பற்றுறுதி. இனி ஒரு காலும் நான் என் ஆண்டவனை காட்டிக் கொடுக்கவே மாட்டேன். அவரிடம் அந்த பற்றுறுதியை நாம் திருத்தூதர் பணிகளிலே பார்க்கிறோம். என்ன நடந்தாலும் சரி, சங்கத்தின் முன் அடிபட்டாலும் அவமானப்பட்டாலும் உதைத்தாலும் வெறுத்தாலும் நான் என் ஆண்டவருக்காக கண்டதையும் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் அறிவிக்காமல் பற்றுறுதியோடு எங்களால் வாழ முடியாது. ஆண்டவர் எங்களை நம்புகிறார், ஆண்டவர் எங்களை நம்பினார், நம்பிக்கைக்கு உரியவர்களாக வாழாமல் வாழ்ந்து விட்டோம். ஆனால் இப்பொழுது மனம் மாறிவிட்டோம். ஆகவே நாங்கள் அந்த பற்றுறுதியில் தளராமல் இருப்போம், வாழ்ந்து காட்டுவோம் என்று வாழ்ந்தார்கள். இதைத்தான் ஆண்டவர் தன் வாழ்நாள் முழுவதும் பாடமாக உங்களுக்கும் நமக்கும் ஒவ்வொரு நற்செய்தியாளர் வழியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது குணப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும், இனி பாவம் செய்யாதே, மனம் மாறி பற்றுறுதியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். Because I trust you, I love you. உன்னை நான் நம்புகிறேன், உன்னை நான் அன்பு செய்கிறேன், ஆகவே நான் உன்னோடு தொடர்ந்து இருக்க ஆசைப்படுகிறேன். இதை நம்முடைய குடும்பத்தில் சொல்லி பார்க்க முடியுமா? சற்று யோசித்து பாருங்கள். நான் என்னுடைய மனைவியிடம், நான் இல்லை பொதுவாக சொல்கிறேன், என்னுடைய மனைவியிடம் I love you, I trust you, இந்த துன்பத்தில், இந்த வேதனையில், இந்த குழப்பத்தில் உன்னோடு நான் இருக்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடிகிறதா? எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு ஆணாதிக்கம், எவ்வளவு வெறுப்புணர்ச்சி துறவரத்திலும் உண்டு. நான் இல்லை என்று சொல்லவில்லை. இதே நான் சொன்னவைகள் துறவரத்திலும் உண்டு, தனியறத்திலும் கூட உண்டு. ஆக இல்லறம் துறவரம் எந்த அறமாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்வது இதுதான்: மனம் மாறுங்கள், மாறிய பின் பற்றுறுதியோடு தொடர்ந்து அதை நிலைத்து நில்லுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை அப்படி படைத்திருக்கிறார், உங்களை அப்படி விரும்புகிறார் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே நம்மால் வாழ முடியும், வாழ வேண்டும். இந்த தேவையில்லாத கற்பனை நிறைந்த சீரியல்கள் சொல்லுகின்ற, தீய நண்பர்கள் சொல்லுகின்ற எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவர் சொல்லுகின்ற இனி பாவம் செய்யாதே, போ, நானும் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொன்ன ஈட்டியாக பாய்ந்த அந்த கூர்ந்து நோக்குதலும் மனம் மாறிய பேதுருவும் நம் முன் இருக்கட்டும். வாழ முடியுமா? முடியும். ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக இங்கு நடந்தவைகளைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பெரியவர்கள் இருவர்கள் வந்து மணி ஒன்று கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னாங்க. சரி கொடுங்க அப்படின்னு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மணி வாங்கி இங்கே வைக்கணும்னாங்க. அப்படி ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் வேளாங்கண்ணியில் இல்லை, வாங்கக்கூடாதுன்னு இல்லை. நான் அப்போ கேட்டேன், எதுனா புதுசாக இருக்கே, ஒரு சின்ன மணி கொடுப்பாங்க காணிக்கையா ஏன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு ஒரே பெண், அருமையான ஒரு குடும்பத்தில் புரோக்கர் சொன்னார்னு கட்டி கொடுத்தோம். ஒரு வகையில் அவர்கள் எங்களுக்கு ஒரு விதமான உறவுக்காரர்கள் தான், நம்பி திருமணம் செய்தோம். திருமணம் நடந்தது, சிறப்பாக இருந்தது. அந்த பையன் ஸ்பெயினில் வேலை செய்கிறான். ஆகவே இருந்தார்கள் சந்தோஷமாக. அந்த பையன் மூணு நாலு மாதம் அங்கே இருந்தான். இவர்கள் இருவரும் குடும்பம் நடத்தினார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். மீண்டும் அவன் ஸ்பெயினுக்கு போயிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்ட்டு போயிட்டான். இந்த பொண்ணு படித்த பொண்ணு தான். போனவர் போனவர் தான், சத்தத்தையே காணோம். ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு. அவங்க வீட்டில் போய் கேட்டால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவன் என்ன பண்ணுறானே எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கே ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்லை போகிறது தட்டி கழித்து கொண்டே இருந்தார்கள். இவர்கள் மன உளைச்சல், பெரியவர்கள், சற்று வயதானவர்கள், ஒரே பெண். ஆகவே வந்து இங்கே வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, மணி வாங்கி கொடுத்தா குடும்பம் சரியாயிரும், சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். நான் அதெல்லாம் குருட்டு பக்தி என்று சொல்லவில்லை. ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு ஒரு சுழற்சியில் வருகிறார்கள். வந்தார்கள், கேட்டார்கள், சொன்னார்கள். நான் சொன்ன மணி வாங்கிறதில்ல, வேணால் மணி தேவைப்படுகின்ற ஆலயத்திற்கு நான் தரேன், நான் சொல்கிறேன், நீங்கள் அங்கே கொடுங்கன்னாங்க. சரி, நாங்கள் திருச்சியில் ஒரு ஆலயத்திற்கு அப்பொழுதுதான் வந்து கேட்டார்கள். தஞ்சையில் யாருக்கும் கேட்கவில்லை. ஆக திருச்சியில் கேட்ட இடத்திற்கு அவர்களுக்கு உதவி செய்ய சொல்லி சொன்னேன், செய்தார்கள்.
நான் அவங்கள்ட்ட போகிறதுக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் இதில் இருக்கான்னு சொல்கிறீங்க அந்த பையன், எனக்கு ஸ்பெயினில் தெரிஞ்ச என்னோட படித்த என்னுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள் இரண்டு பேர், அவர்களிடம் இந்த அட்ரஸை கொடுத்து கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதே மாதிரி கேட்டோம். அந்த ஃபோன் எடுத்தோடனே பேசினார். பேசினவர் இந்த குடும்பத்தை பற்றி பேசணுன்னா வச்சுட்டார் ஃபோனை. அப்புறம் இவர் திருப்பி அந்த ஃபாதர் இன்னும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கார், ஃபோனை எடுக்கவே இல்லை. என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், ஃபாதர் இருக்கிறார் ஆள், எல்லாம் பேசுகிறாரு, குடும்பத்தை பற்றி பேசுகின்ற பொழுது ஃபோனை நிறுத்திடுறாருன்னு. இப்போ கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக வேறு ஒரு ஸ்டூடெண்ட், பழைய நன் பழைய கல்லூரி மாணவர் ஒருவர், எங்கள் கல்லூரியை படித்தவர் வந்தார். அவரும் அங்கு தான் வேலை செய்கிறார். அவரிடம் இந்த இதெல்லாம் சொன்னேன். ஃபாதர் அவர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன், கண்டிப்பாக போய் நேராகவே பார்த்து என்னான்னு பேசிடுறேன்னார். முயற்சி பண்ணுங்கள், யாராக இருந்தாலும் வாழ்க்கை ஒரு முறை தான் வாழப்போகிறோம். யாராக இருந்தானே, இந்துவாக இருந்தானே, கிறிஸ்தவர்களாக இருந்தானே, இஸ்லாமிய சமோ சகோதரர்களாக, வாழ்க்கை எல்லோருக்கும் பொதுவானது. போனாங்க. இவர் போன வாரம் தான் ஃபோன் பண்ணார். போய் பார்த்து பேசியிருக்கார். ஆள் மடங்கவே இல்லை. அது இது அப்படி இப்படி நிறையா போட்டு அடிச்சிருக்கார். ஒரு நாள் அவரோடய இருந்து இந்த ஃபாதர் கவுன்சிலிங் மாதிரி அவருக்கு எல்லாம் கொடுத்து கடைசியில் அவர் நான் வாழ்கிறேன். தேவையில்லாத பிடிவாதம், அர்த்தங்கெட்ட ஒரு விதமான வீண் வரட்டு கௌரவம், சரி என்று ஒத்துக்கொண்டிருப்பதாக எனக்கு ஃபோன் செய்தார். உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பையனை தேடி, உங்கள் மருமகனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம், இப்படி இருக்கிறார், வாழ்வேன் என்று சொல்லியிருக்கிறார், நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம் என்று சொன்னேன். மகிழ்வாக இருந்தது, ஆனந்தமாக இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரேன்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. வேண்டாமா, இப்போ வராதிங்க, இப்போ வேலைகள் அதிகமாக இருக்குது, அப்புறம் ஈஸ்டர் முடிஞ்சு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதற்குள் நல்லது நடக்கும் என்ற ஆண்டவர் அவரை நம்புகிறார். உங்களை என்னை எல்லோரையும் நம்புகிறார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி வாழ்விலே நம்பி வாழ வேண்டும் என்று, வாழ முடியும் என்பதற்காக இரண்டு வாசகங்களை படித்து முடிக்கிறேன். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றிலே நாம் இவ்வாறு படிக்கிறோம். என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து தான் படிக்கிறேன். எபேசியர் மூன்று இருபது இருபத்தொன்று. நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாகவே அனைத்தையும் செல் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே. அது யாரு? நம்முடைய இறைவன் இயேசு கிறிஸ்து, உயிர்த்த ஆண்டவர். நாம் நினைப்பதற்கு மேலாக அதிகம் செய்யக்கூடியவர், நம் குடும்பங்களை வாழ வைக்கக்கூடியவர், என்னுடைய துறவரத்திற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவர், தனியரத்தில் வாழக்கூடிய வாழக்கூடியவர்களை வாழ வைப்பவர். ஆகவே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. அவரை நம்புவோம். He trusts us. அவர் நம்மை நம்புகிறார். இறுதியாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஆறாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு படிக்கிறேன்.
நீங்கள் எதிர்நோக்குவது முழு முழு உறுதி பெறும் பொருட்டு உங்களுள் ஒவ்வொருவரும் முன்பு காட்டி அதே ஆர்வத்தையே இறுதி வரை காட்ட வேண்டும் என மிகவும் விரும்புகிறோம். தளர்ச்சி இருக்கக்கூடாது, முடியாது என்று சொல்லிவிடக்கூடாது. இவ்வாறு நீங்கள் தளர்ச்சிக்கு இடம் கொடாமல் நம்பிக்கையாலும் பொறுமையாலும் இறைவாக்குறுதிகளை உரிமை பேராக பெற்றவர்களைப் போல் வாழுங்கள். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இல்லறம், துறவரம், தனியறம். எந்த அறமாக இருந்தாலும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ ஆண்டவரிடம் அருள் வேண்டுவோம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். மனமாற்றம், அதில் பற்றுறுதியோடு வாழ, என்ன இன்னல்கள் வந்தாலும் வாழ வளர ஆண்டவரிடம் வேண்டுவோம். கருவறை டு கல்லறை ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். வூம் டு டூம் ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அன்னை வேளாங்கண்ணி தாயின் கரம் பிடித்து வழி நடத்துகின்ற வாழ்வாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமென்.